ரசிகர்களை உருக வைக்கும் நடிகை சுனைனாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்டாகியும் வருகின்றன. நடிகை sunaina பல வருடங்களாக சினிமா துறையில் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இவருக்கு படங்கள் அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் முதலில் நடித்த காதலில் விழுந்தேன் திரைப்படம் வெற்றியடைந்து இவருக்கு திரைப்பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தது என்னமோ உண்மைதான். இந்த படத்தில் நடிகர் நகுலுடன் இணைந்து நடித்திருந்தார் இவர். இப்படத்தில் நடிப்பதற்கு முன்பே சில தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்களிலும் நடித்துள்ளார் நடிகை sunaina. தமிழில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார் நடிகை. ஆனாலும் தமிழில் இவருக்கு சொல்லிக்கொள்ளும்படி ஒரு படமும் அமையவில்லை. கடைசியாக விஷால் நடிப்பில் வெளிவந்த லத்தி படத்திலும் நடித்திருந்தார் sunaina. தற்போது ரெஜினா என்ற படத்திலும் நடித்து அந்த படமும் போன மாதம்தான் வெளியானது. அந்த படமும் இவருக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை. சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் நடிகை வெளியிடும் புகைப்படங்கள் ரசிகர்களிடம் அதிக வரவேற்பையும் பெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது சேலையில் அழகான புகைப்படங்களை போஸ்ட் செய்துள்ளார் நடிகை sunaina. எப்போதும் கவர்ச்சியான வெளியிடுவார். தற்போது அழகான க்யூட்டாக இருக்கும் சேலையின் புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகிறார். இதன் மூலம் கவர்ச்சியை அவர் குறைத்திருக்கிறார் என்று ரசிகர்கள் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஆனாலும் அவர் கவர்ச்சியை விடுவதாகவும் இல்லை என்று நமக்கு தான் தெரியும். அந்த அளவிற்கு படுமோசமான கவர்ச்சி உடையிலெல்லாம் அவர் ஆல்ரெடி நடித்து முடித்து விட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சுனைனாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.